ஹாய் காய்ஸ், நான் உங்கள் german thambi. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, ஒரு கார்டன் வீடியோ தான் காய்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம காமெண்ட் செக்ஷனுக்கு போய் ஹைப் பட்டன் இருக்கும், அதை நீங்கள் ஸ்வைப் லைக் ரைட்டில் ஸ்வைப் பண்ணிவிட்டு அந்த ஹைப் பட்டன் அமர்த்துங்க. நம்ம வீடியோக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஒரு குட்டி அறுவடை வீடியோங்க. ஏன்னா நாம் ஒவ்வொரு நாளும் சில விஷயங்களை கார்டன்லேருந்து பறிப்போம். அப்பப்போ நான் அம்மா இருக்கும்போது வீடியோ எடுத்துக்கிட்டு அதை எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறது. ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி பாருங்கள், தக்காளி நிறையவே வந்திருக்குது. ஸோ எல்லாம் வேலையை முடிச்சுட்டு ஒரு 5-6 மணிக்கு சாயங்காலம் நாம் இங்கே தக்காளியை பிடுங்கிட்டு இருக்கிறோம். செம்ம மழை வந்துடுங்க, பயங்கர மழை. இப்போ ஜெர்மனியில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், தொடர்ந்து மழை அடிச்சுக்கிட்டு இருக்கு. வெயில் நடுவில் ஒரு 5 நிமிஷம் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அடுத்த மழை வந்துடும். ஆனால் இங்கே பாருங்கள், தக்காளி இந்த சைஸு, அந்த மழை வந்து நல்லாவே நம்ம தக்காளிக்கு ஒரு ஹெல்ப்பாக இருந்திருக்கு. ஸோ இந்த கை இந்த சைஸ்லேயே தெரியுதுங்க இந்த தக்காளி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு. ஆல்ரெடி ஒரு 1 கிலோ 2 கிலோ வரும் போல இல்லை. நம்ம தக்காளி அம்மாவும் சொன்னாங்க வாங்கவே இல்லை சமீப காலமாக, ஒரு மாதமாக 2 மாதமாக வாங்குறதே இல்லை தக்காளி. எல்லாமே நம்ம கார்டன்லேருந்து ஃப்ரெஷ்ஷாகவே பிடுங்கி சாப்பிட்லாம். ஸோ அது ஒரு நல்ல விஷயங்க. ஸோ அதுவும் நாம் நிறைய வெரைட்டிலேயே வச்சுருக்கோம்ல தக்காளி, குட்டி தக்காளி, இந்த மாதிரி பெரிய தக்காளி, ரவுண்டான தக்காளி, இந்த புது ஷேப் இருக்கிற ஒரு தக்காளி, அதோடைய தமிழ் பேர் கூட எனக்கு தெரியல. ஆனால் எல்லாத்தையுமே அதை பறிக்கும்போது ஒரு நல்ல ஒரு ஃபீலிங், ஒரு ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிடும்போது இன்னும் பெட்டராகவே இருக்கும். அதோட மிளகாயும் நாம் கன மாதம்ங்க அது வாங்கி அதுவும் நாம் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது மிளகாய். அந்த மழை பெஞ்சதுக்கப்புறம் நிறைய காய்களே வந்துக்கிட்டு இருக்குது எல்லா கன்றுகள்லையும், தனியாக தக்காளி மிளகாய் மட்டும் இல்லாமல். ஸோ இது வந்து அந்த செரி டொமேட்டோஸ், அந்த குட்டி குட்டியாக போடுவாங்கல்ல அந்த டொமேட்டோஸ், அதையும் நம்ம உள்ளுக்குள்ளே கலெக்ட் பண்ணி இந்த பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. 3-4 கிலோ வந்திருக்குமியா, நல்ல வெயிட்.
இன்னும் ஒரு கிலோ புடுங்கலாம்.
ஸோ இன்னொரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா, நமக்கு தேவையான அளவும் விட இன்னும் ஜாஸ்தியாக நமக்கு விளைச்சல் தந்துச்சுன்னா, தக்காளியாக இருக்கட்டும், இல்லைனா இந்த மாதிரிங்க இப்போ கோவாவாக இருக்கட்டும், நம்மளுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நம்ம ஷேர் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அதுவும் ஒரு நல்ல ஃபீலிங். அவங்களே வந்து பறிச்சுட்டு போவாங்க, அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம், நம்ம கொடுக்குற எங்களுக்கும் ஒரு சந்தோஷம். அதுவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல, கடையில் வாங்குற விட பெட்டர். ஸோ அதே மாதிரி தான் பாருங்கள், நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து பறிச்சுட்டு போகிறாங்க. அது நல்லா திருப்பணும், அவங்களுக்கும் அது ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. நானே அது ஆரம்பத்தில் ட்ரை பண்ணல, அது நல்லா ஸ்ட்ராங்காக திருப்பி திருப்பி இழுக்கணும். அதுவும் இந்த மாதிரி ஒரு பெரிய கோவாவாக இருந்தால் இன்னும் கஷ்டமாக இருக்கும். பாருங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அதில். ஸோ அம்மா நான் மறுபடியும் அதில் லைட்டாக எப்படி செய்யணும்னு காட்டி கொடுத்து கஷ்டப்பட்டு இழுத்துருக்குறோம்.
ஸோ நான் சொன்னேன்ல, மிளகாவும் நிறைய வந்திருக்குது. நமக்கு ஆல்ரெடி தேவையில்லை. ஸோ அவங்களே அதையும் பிடுங்கிக்கிட்டு இருக்காங்க. நிறைய மிளகா வந்திருக்குங்க, குட்டி மிளகா, பெரிய மிளகா. நம்ம ஸ்ரீலங்கா சில்லி நம்ம முதல் வீடியோவில் போட்டிருப்போம்ல, அந்த கண்டுலேயும் இருந்து நிறைய காய் மறுபடியும் வந்திருக்குது. ஸோ எல்லாத்துலேயுமே அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்கி எடுக்கிறாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேருந்து தான் வராங்க, ஒரு 20-30 கிலோமீட்டர்ஸ்லேருந்து. ஸோ எவ்வளோத்துக்கு முடியுமோ எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு, நான் அடிக்கடி வரையில அதில் அவங்களுக்கும் ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக சமைக்கலாம், நல்ல ஒரு ஃபீலிங் அது. ஸோ அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய டியர் சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் ஆல்ரெடி கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க சில விடைகள் இருந்துச்சுன்னா தாங்கன்னு. அந்த பிளானும் இருக்குங்க. இந்த சுரக்கா பூசணிக்காய் விடை நம்ம இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த சில விடைகள் இருக்குது. நம்ம காட்டின கண்டுகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க முதல் வீடியோவில். அதையிலும் நாம் கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு யாருக்கு தேவைப்படுதோ கமெண்ட்ஸில் எல்லாம் போடுங்க. நம்ம கண்டிப்பாக முயற்ற அளவுக்கு நாம் அதை ரெடி பண்ணி உங்களுக்கு தருவோம். ஸோ பாருங்க காய்ஸ், எந்த அளவுக்கு பச்சை கலர், அந்த கலர் தாங்க இருக்குது, அதில் தான் இருக்குது. நல்ல பெருசாக அழகாக வந்திருக்கு. ஆனால் இந்த மிளகா கண்டில் என்ன ஸ்பெஷல்னு தெரியுமாங்க? நீங்கள் நினைப்பீங்க எல்லாத்தையுமே புடுங்கி ஆச்சுன்னு. அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் பார்க்கும்போது இன்னும் நிறைய உள்ளுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குங்க. ஏன்னா இலையிலும் அதே கலர், அந்த காயும் அதே கலர். ஸோ ஃபர்ஸ்ட் கிளான்ஸில் நம்ம அது தெரியாது. ஸோ நம்ம கையை விட்டு அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே அட இது மிளகா மாதிரி இருக்கேன்னு <laughs> நாம் அப்படி தான் பிடுங்க வேண்டியதாக இருக்கும். ஸோ நிறைய காய்களே வந்திருக்கு பாருங்கள். அடுத்த ரவுண்ட்லேயும் இவ்வளோ வந்திருக்குது. அடுத்தது நம்ம பீட்ரூட் செக்ஷனுங்க. ஆல்ரெடி நம்ம நிறைய பிடுங்கிட்டோம். இப்படி விட்டோம்னாலும் அழியிரும், அந்த ப்ராப்ளமும் இருக்குது. ஸோ பீட்ரூட்டும் நம்ம டக்கு டக்குன்னு எடுத்து கொடுக்கணும். ஸோ இதுலேயும் பாருங்கள், மேபி கொஞ்சம் இது கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, குட்டி குட்டியும் இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் விடலாம் வளர்கிறதுக்கு. ஆனால் இங்கால வந்து ஒரு பெருசு இருக்குது பாருங்கள் உள்ளுக்குள்ளே. ஸோ அதை ரெண்டையும் இழுத்து பாருங்கள், நல்ல அழகாக வந்திருக்கு. இதுவும் அப்படியே நீங்கள் அதை வெட்டினீங்கன்னா தெரியும், அந்த கலர் சிவப்பு ரத்தம் ஓடுற மாதிரி இருக்கும். அது கடையில் வாங்குறதுக்கும் நீங்கள் இப்படி பிடுங்கி சாப்பிட்றதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசில் அம்மா அப்பாவுக்கு சொல்லுவாங்கல்ல, பெரியவங்க எல்லாரும் சொல்லுவாங்க இப்படி தான் செய்யணும்னு. நாம தான் கேட்க மாட்டோம். இப்போ நமக்கும் வயசாகும்போது தான் நமக்கே தெரியுது, அட அவங்க சொன்னதெல்லாம் சரி, அது வயசு போக போக அந்த மெச்சூரிட்டி வரும். இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், வெங்காயத்தாளுகள் அப்படியே வளர்ந்து மேலே பூ கூட வந்துருச்சு. ஸோ இதையும் நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம ஆல்ரெடி சிலது வெட்டி வறுத்தாச்சு, நிறைய இருக்குது, அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுக்கலாம். அவங்க பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நீங்கள் நல்ல வர வந்து பண்ணலாம், இல்லை நல்லாவே இருக்கும். ஏன் வேஸ்ட் பண்ணுவோம். ஸோ வெங்காயம் மட்டும் இல்லைங்க, வெங்காயத்தாலையும் நாம் சமைச்சு சாப்பிடலாம்.
பச்சைக்கோ என்ன பாருங்க, அதையும் போட்டு விடு பாருங்க.
பச்சைக்கு இந்த பச்சைக்கு பச்சை போட்டிருக்காங்க,
அவன் பச்சைக்கு பச்சை உடுப்பை கொண்டு வந்திருக்கிறான்.
பிளான் பண்ண இல்லை அது.
இதை பிளான் பண்ண இல்லையா?
பிளான் பண்ணாம அமைஞ்சிருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ட்ரெஸ்ஸும் பச்சைங்க. இந்த தோட்டம் நம்ம எடுக்கிற இந்த வெங்காயத்தாலும் எல்லாம் பச்சை. ஸோ அதை தான் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க அதை பேசிக்கிட்டு. அடுத்தது பார்த்தோம்னா மறுபடியும் கத்திரிக்காங்க. யார் என்ன வளருதோ இல்லையோ, இந்த கத்திரிக்காய் மட்டும் மழை பெய்யுதோ இல்லையோ, வெயில் வருதோ இல்லையோ, நம்ம பஸ்ஸில் போடுறோமோ இல்லையோ, இந்த கத்திரிக்காய் மட்டும் வந்துடுது. அது நமக்கு வீட்டில் ப்ராப்ளம். என்ன எப்போ பார்த்தாலும் அம்மா அப்பா கத்திரிக்காய் போடுவாங்க. அப்பா அப்போ சாப்பிட்டாலும் ஓகே, எப்போவுமே கத்திரிக்காய்னா எப்படி? ஸோ அதையும் அவங்க எடுத்துகிட்டு போனாங்கன்னா நமக்கு நல்லது. இங்கே பாருங்கள், அந்த குட்டி குட்டி கத்திரிக்காய், அந்த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குல்ல, எல்லாமே வந்துட்டு இந்த மழை அடித்து ஊற்றின டைமில் எல்லாமே அப்படியே வந்திருக்குது காய். ஸோ எல்லாமே பிடுங்கி சாப்பிட்ற ஸ்டேஜில் தான் இருக்குது. வெள்ளரிக்காவும் இருக்குங்க, மிஸ் பண்ணக்கூடாது. அப்பப்போ நுஞ்சிக்கிட்டு வரும். அது எப்போ வரும் தெரியாது, ஆனால் அப்பப்போ நம்ம பார்த்துக்கிட்டு அதை வந்துட்டுன்னு நம்ம பிடுங்கி சாப்பிட வேண்டியதான்.
சீச்சி ஒன்றும் இல்லை. எங்க
அதுவும் சின்ன சின்னதாக இருக்குது.
அஞ்சல கைதுக்கே இருக்குந்தா.
போன முறை கொஞ்சம் பெருசாகவே வந்தது, இந்த முறை தான் கொஞ்சம் சின்னனா. மேபி நம்ம வேறு ஒரு சைஸில் வாங்கியிருப்போம். அது டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குல்ல வெள்ளரிக்காயில், ஸோ அதையும் நம்ம பார்க்கணும். இப்போ பாருங்கள், நம்ம இந்த குட்டி அறுவடையில் இவ்வளோ வந்திருக்குது.
இந்த கொக்கி முழுக்க வைங்கோ. ஓகே.
இந்த சொல்லவே ஃபுல்லாகிருச்சு, அந்த அளவுக்கு வந்திருக்கு. இன்னொரு விஷயங்க, நம்ம வீடியோவில் இதுலேயும் ஆட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து அடுத்த நாட்களில் நம்ம எடுத்திருப்போம். இந்த அத்தி மரம், நான் போன முறை இதை அவகாடோன்னு சொன்னேன். என்னை பொறுத்த வரைக்கும் சைஸில் என்ன மாதிரி பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை, எல்லாமே குட்டி அதே மாதிரி தான், அதே ஷேப்பில் தான் இருக்குது. ஆனால் அத்தி பழங்க, அத்தி மரம் நான் போன முறை ராங்காக சொல்லிட்டேன். ஸோ நிறைய காய்கள் வந்திருக்குது, நிறைய குட்டி குட்டி காய்கள். ஆனால் இந்த பழுத்து இருக்கிறது வந்து இப்போ இந்த 2-3 தான், அதை தான் பிடிங்கிட்டு இருக்கிறோம். இன்னும் அழியிரும்ல. ஸோ நாம் வந்து கடையில் வாங்குறது கொஞ்சம் பெருசாகவே இருக்கும், இதில் வந்து கொஞ்சம் சின்ன சைஸ்லேயே வந்திருக்குது. ஸோ நமக்கு அட்டி பழம் அந்த அளவுக்கு பெருசாக பிடிக்காது. அம்மா சொன்னாங்க, அம்மாவுக்கு பிடிக்கும். அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நிறைய இருக்காம் இந்த அட்டி பழத்தில். அதுவும் ஒருக்கா பார்க்கணும், அது எந்த அளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டோம், அதுவும் இளம் பசங்க ஒருத்தரும் எனக்கு தெரிஞ்சு சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதையும் நம்ம கழுவிட்டு ஒருக்கா வெட்டி சாப்பிடலாம், டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். கடையில் இருக்கிற டேஸ்ட்டுக்கும் நம்ம இப்படி சாப்பிட்ற டேஸ்ட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கா இல்லையான்னு. அதுக்கான அட்டிப்பழம் அடிக்கடி சாப்பிட்டா தான் நாம் சொல்ல முடியும். சும்மா நாம் சாப்பிட்டு ட்ரை பண்ணுவோம். சில பேர் வந்து தோலோடையே அப்படி சாப்பிடுவாங்க, நாம் வந்து தெரில எப்படி சாப்பிட்றதுன்னு. எல்லாம் ஃப்ரெஷ் தானே, ஸோ வயிற்றில் பெருசாக எதுவும் பண்ணாது. ட்ரை பண்ணி பார்ப்போம். இனிக்குது, நல்லா இருக்கு.
தோடோட
ம் காய்ஸ், நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, இனிக்குது இந்த பழம் நல்லா தான் இருக்குது. ஸோ அடிக்கடி சாப்பிடாதனால தான் அந்த ரியாக்ஷன். ஆனால் இனிக்குது, நல்லா தான் இருக்குது, நான் எதிர்பார்க்கல. ஸோ பரவாயில்ல, வரட்டும் இந்த அத்திக்காய். இந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸ் மட்டும் நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க. அதில் அதை பார்த்து நான் படிச்சுப்பேன். ஏன்னா நல்லதாக இருந்தால் இன்னும் ஒரு ரீசன் இருக்கும்ல அடிக்கடி இதை சாப்பிட்றதுக்கு. ஸோ அவ்வளோதான் காய்ஸ், இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஜெர்மனியில் நடக்கிற விஷயங்கள், தோட்டம் வீடியோஸ் மட்டும் இல்லைங்க, நிறைய வீடியோஸ் ஜெர்மனியில் நடக்கிற அத்தனை தமிழ் ஈவெண்ட்ஸுக்கும் நாம் போவோம், தமிழ் லைஃப் ஸ்டைல். ஸோ எல்லாமே நம்ம சேனலில் பார்க்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள், லைக்கையும் போட்டுருங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாபாய், டேக் கேர். உங்கள் german thambi.